Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, துர்சக்திகளை விரட்டும் ஆவணி அவிட்டம். நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நாம் சந்தித்தாலும் துர்சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் போன்றவற்றால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே பிறரால் செய்யக்கூடிய இந்த துர்சக்திகளாலோ அல்லது இறந்து போன ஆத்மாக்களாலோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் எளிதில் விரட்டி அடிப்பதற்கும் அதனால் நமக்கு மேற்கொண்டு எந்த பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கும் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆவணி அவிட்டம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய நட்சத்திரம் எது என்பதை உணர்ந்து அந்த நட்சத்திரத்தன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடு என்பது அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை விடுவிக்கும். அந்த வகையில் துர்சக்திகளாலோ தீய சக்திகளாலோ எதிர்மறை ஆற்றலாலோ நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது எனும் பட்சத்தில் நாம் அவிட்ட நட்சத்திரத்தை பயன்படுத்த வேண்டும். அதுவும் அவிட்ட நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி தினத்தன்று நாம் வழிபாடு செய்யும் போது அதன் பலன் நமக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். தீய சக்திகளையும் துர்சக்திகளையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த தெய்வங்களாக திகழ்பவர்கள் உக்ர தெய்வங்கள். அதாவது பற்கள் வெளியே தெரிவது போல இருக்கக்கூடிய தெய்வங்களைத்தான் நாம் உக்ர தெய்வங்கள் என்று சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களை நாம் வழிபடும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகும் என கூறப்படுகிறது. இந்த உக்ர தெய்வங்களை அவிட்ட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நாம் வழிபடும் போது அதற்கு பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று அவிட்ட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று அருகில் இருக்கக்கூடிய உக்ர தெய்வமான வாராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, காலபைரவர், அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன் போன்ற தெய்வங்களின் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பாக ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கு இருக்கக்கூடியவர்களை வைத்து சுற்றி உடைக்கச் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக திருநங்கைகள் திருஷ்டி சுத்தினால் அதனுடைய பலன் அதிகமாகவே இருக்கும். ஐயனார், முனீஸ்வரர் போன்ற ஆலயங்களில் இருக்கக்கூடிய பூசாரிகள் சுற்றி உடைத்தாலும் அதற்கு நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு சுற்றி உடைத்த பிறகு கோவிலுக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய உக்ர தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமத்தை தானமாக அந்த அம்மனுக்கு தர வேண்டும். பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதன் சாறை பிழிந்து தண்ணீருடன் கலந்து அதனுடன் சிறிது மஞ்சள் தூளையும் கலந்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்தும் விலகும் என கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தில் கயிறு கட்டும் பழக்கம் இருக்கும் பட்சத்தில் அந்த கயிறை வாங்கி கையில் கட்டிக்கொள்வதன் மூலமும் துர்சக்திகள் நம்மை அண்டாது என சொல்லப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை அவிட்ட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வீட்டிலும் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் நீங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.